ஜெய் ஸ்ரீராம். ஜெகம் புகழும் புண்ணிய கதை அனுமனின் கதையே. அத்தியாயம் பதினெட்டு. கனியமுது செய்வித்த சபரி கண்களில் கண்ணீர் மல்கிட ராமலக்ஷ்மணரை பார்த்தாள். அந்த கண்ணீரே அவள் உள்ளம் அப்போது இருக்கும் இருப்பை அவர்களுக்கு புரிய வைத்துவிட்டது. ராமா, அறுசுவை விருந்தளித்து அதன் முடிவில் தாம்பூலம் தந்து பின் ஆசனத்தில் அமரச் செய்து உண்ட களைப்பு தீர கவரி வீசி அவ்வேளையில் மனதிற்கினிய சங்கீதம் இசைத்து மனதை பரம திருப்தியில் ஆழ்த்தும் வசதி வாய்ப்புகளை இந்த கிழவி பெற்றேனில்லை. ஏதோ இந்த காடு இருக்கப் போய் இலந்தைப் பழங்களாவது கிட்டியது. என்னால் உனக்கு அதைத்தான் தர முடிந்தது. எனது விருந்தோம்பலில் பிழை இருந்தால் பொறுத்துக்கொள் என்ற சபரியின் நலிந்த கரங்களைப் பற்றி தன் கண்களில் ஒற்றிக் கொண்டான் ராமன். தாயே, நான் இப்போது ராஜகுமாரன் இல்லை. ஆரண்ய தபஸ்வி. அதிலும் என் சகபத்தினியை பறிகொடுத்து விட்டு அவளைத் தேடி அலையும் ஒரு கர்மேந்திரியன். என் வரையில் உங்கள் அன்பும் அரவணைப்புமே பெருவிருந்து. தாங்கள் பார்த்து பார்த்து அளித்த இலந்தையை விட இனிய விருந்தினை ஒருவர் தர இயலாது. தங்கள் பாசத்திற்கும் பேரன்பிற்கும் நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன் என்றே தெரியவில்லை என்றான். அப்படியே தாயே, இங்கே உங்களோடு தங்கி சில தினங்களாவது கழிக்க விருப்பம்தான். ஆனால் என் பிரியசகியின் எண்ணம் என்னுள் இடைவிடாது துடித்து கொண்டிருக்கிறது. அவளை நான் காணும் வரை எனக்கு வேறு எதுவுமே ஒரு பொருட்டில்லை. ஆகவே நான் விடை பெற்றுக் கொள்கிறேன். எனக்கு உத்தரவு தாருங்கள் என்றான். சபரியும் கண்ணீருடன் வழியனுப்பி வைத்தாள். பம்பையை விட்டு நீங்கி ரிஷ்யமுக பர்வதம் நோக்கி அவர்கள் நடையிடத் தொடங்கினர். நெடுநேரம் அவர்கள் செல்வதையே பார்த்தபடி இருந்த சபரி அதன் பின் இனி வாழ்வதில் என்ன பெரிய பொருள் இருக்க முடியும் என்று தீர்மானித்து அக்னி வளர்த்து அதனுள் பிரவேசித்து மோட்சகதியை எய்தினாள் என்கிறது புராணம். ராமன் கண் எதிரிலேயே உயிரை விட்ட அவளுக்கு ராமனே சிதையிலிட்டு தீயும் மூட்டினான் என்கிற ஒரு கருத்தும் உண்டு. ஒன்று மட்டும் நிச்சயம். சபரி பக்திக்கும் அன்புக்கும் நிலைகளாய்த்து திகழ்கிறாள்.
இதன் தீவிரத்தின் முன் படா படாடோபங்களுக்கோ செல்வச் செழிப்புக்கோ யாதொரு தேவையும் இல்லை. ராமனின் வனவாசம் என்பதும் பதினான்கு ஆண்டுகளைக் கழிப்பதற்கான ஒரு விஷயமாக மட்டும் இல்லாமல் சபரி போல பலருடைய ஆத்ம சிறப்பிற்கும் காரணமாக இருந்திருக்கிறது. சபரிக்கு மட்டுமா? அகலிகை அகலிகைக்கு சாப விமோசனம், ஓடக்கரை குகனோடு நட்பு, வாலி வதம் என்று அதனுள் ஏராளமான பொருள் பொதிந்த நிகழ்வுகள். கிஷ்கிந்தையில் வாலியிடம் மூர்க்கம் துளியும் அடங்கவே இல்லை. அவனது குறுக்கு வழிப் பிரயாசைகள் அவ்வளவும் வீண்போய் விட்டது. எதனாலும் சுக்கிரீவனை வசப்படுத்த முடியவில்லை. ரிஷ்யமுக பர்வதம் சுக்கிரீவனுக்கும் அவன் சகாக்களுக்கும் பெரும் புகலிடமாகி விட்டதை எண்ணிக் குமைந்து போனான். அவனை நெருங்க முடியாத ஆத்திரத்தை அவன் மனைவி ரூமியை அழைத்து அவள் மேல் காட்டித் தீர்த்துக் கொண்டான். அவளது கூந்தலை வெட்டி அதை ஒரு தாமரை இலையில் வைத்துக் கட்டி அதை சுக்கிரீவன் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே சில பெண்களிடம் கொடுத்து அனுப்பினான். அப்படியே அவர்கள் மூலமாக நான் எந்த வடிவம் எடுத்தும் வந்து அவனைக் கொல்வேன் என்பதைச் சொல்லுங்கள் என்றிட அவர்களும் அந்தச் செய்தியைக் கூறியிருந்தனர். இதெல்லாம் சுக்கிரீவனை பெரும் பீதியில் ஆழ்த்தி அவனை பயத்தில் புதைத்திருந்தது. அவன் கண் எதிரில் ஒரு நிழல் அசைவு கூட அது வாலியின் மாயத் தோற்றமாய் இருக்குமோ என்னும் எண்ணத்தை ஏற்படுத்தி விட்டது. இப்படி ஒரு நிலையில்தான் ரிஷ்யமுக பர்வதத்திற்குள் ராம லக்ஷ்மணர் நுழைகின்றனர். பெரும் கர்மத் தொடர்பும் மாயா இணக்கமும் இல்லாத தாவரங்களுக்கும் ஓருயிர் முதல் ஐந்தறிவு வரையிலான உயிர்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டதுதான் விந்தை. ரிஷ்யமுக பர்வதமே தன்னை உற்சாகமாய் புதுப்பித்துக் கொண்டுவிட்டது போல பச்சை பசிந்து நின்றன. புல்லினங்கள் ஆர்ப்பரித்தன. ஒரு தேரையை உண்ண வந்த பாம்புகூட தன் பசியை மறந்து விட்டது போலச் செயலற்று நின்றுவிட்டது. மதங்கமாமுனி எதிர்பார்த்தது போலவே ராம லக்ஷ்மணர் இருவரும் அவரது ஆசிரமத்தைதான் அடுத்து அடைந்தனர். முனிவரும் அவர்களை பூரிப்புடன் எதிர்கொண்டார். மங்களமான மொழியாலே வரவேற்பு வாசி வாசித்தவர் இருவரையும் உளப்பூர்வமாக ஆசீர்வதித்தார். சுவாமி, நாங்கள் தேடி வந்த காரியம் பூர்த்தியாக வேண்டும்.
ஆகாது போகுமா? அதற்காக அல்லவா இந்த வனவாசம்? தங்கள் ஆசிகள் வழி நடத்தட்டும். சீலர்களே, சரியான இடத்திற்குத்தான் வந்திருக்கிறீர்கள். இனி நீங்கள் அலையவே தேவை இராது. உரியவர்களைக் காண்பீர்கள். உத உதவிகளும் கிட்டும். மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் புறப்படுகிறோம். ஆசி கூறி வழியனுப்பி வையுங்கள். முன்னதாக பாலும் தேனும் பருகி இக்குடிலின் உபசரிப்பை ஏற்றுக் கொள்ளுங்கள். மதங்க முனிவர் சபரியைப் போலவே அவர்களை உபசரித்தார். அதன்பின், ராமா, நீ இங்கு வந்து சென்றதன் நினைவாக ஏழு ஆச்சா மரக்கன்றுகளை நட்டுச் செல்ல வேண்டும். உன் நினைவாக இந்த பர்வதத்தில் அவை வளரட்டும் என்று ஏழு கன்றுகளை எடுத்து வந்து தந்தார். லக்ஷ்மணன் தன் பாணத்தாலேயே அவற்றை நடுவதற்கு குழி வெட்டி நீரூற்றி ஒன்றையும் உருவாக்கினான். ராமனும் லக்ஷ்மணன் உருவாக்கிய குழிகளில் ஆச்சா மரக் கன்றுகளை நட்டு அவற்றிற்கு நீர் பாய்ச்சினான். அதை பார்த்தபடியே நின்ற மதங்கமா முனிவர், ராமா, இந்த சம்பவத்தை காணும்போது ஒரு சமுத்திரம் தடாகம் ஒன்றில் நீராடுவது போல உள்ளது. உயிர்களுக்கெல்லாம் உயிரான உன் கரத்தாலேயே ஓருயிர் தாவரம் வளரப் போகின்றது. விருட்ச உலகில் இந்த சம்பவம் என்றும் சிந்திக்கப்படும். இங்கே இந்த மரங்கள் வேர் பிடிக்க வேர் பிடிக்க இவற்றிற்கு கிட்டும் உறுதி உன் செயல்களில் எதிரொலிக்கும். கர்த்தாவை விட காரண கர்த்தாவே பெரியவர். அந்த வகையில் இவை பிறக்கவும் நீயே காரணம். இங்கே இலை தழைக்கப் போவதற்கும் நீயே காரணம் என்று பல பொருள்பட வாழ்த்திய மதங்கமா முனிவர் பின்னர் இருவரையும் வழியனுப்பி வைத்தார். இருவரது பயணமும் மீண்டும் தொடங்கியது. அந்த பர்வதம் முழுக்க மீண்டும் ஒரு கிளர்ச்சி. அது சுக்கிரீவனைச் சுற்றி நிற்கும் வீரர்கள் சிலரிடமும் எதிரொலித்தது. அப்போது ஒரு வானரன் ஓடி வந்தான். அவனிடம் படபடப்பு தெரிந்தது. சுக்கிரீவன் முன்னால் வாய் திறந்தான். வனராஜா, வனராஜா, நான் இப்போது ராஜனில்லை, ஒரு அகதி. நீ வந்த விஷயத்தை சொல். இன்று நம் பர்வதத்தில் நம்ப முடியாத பல காட்சிகள். எப்படி? புலியும் மானும் ஒரே மடுவில் நீர் அருந்துகின்றன. இது ரிஷ்யமுக பர்வதத்திற்கே உரிய சிறப்பு. ஏனென்றால் இது அருளாளர்களின் காடு. வேறு சங்கதிகள் உண்டா? இருக்கிறது ராஜா. பர்வத புற்றுகளில் அரவங்கள் எதனாலோ வெளியே தோன்றி யாரையோ எதிர்பார்த்துக் கொண்டிருப்பது போல படம் விரித்தபடி இருக்கின்றன. குயில்கள் கூவியபடியே இருக்கின்றன. எல்லாமே ஏதோ மாயாஜாலம் போல உள்ளது. அந்த வானரன் கூறியதும் சுக்கிரீவன் முகத்தில் கேள்விக்குறி உருவானது. அப்போது அனுமன் சரியாக அவர்கள் அருகில் வந்தான். அந்த வானரன் தொடர்ந்தான். ராஜா, இன்னொரு முக்கியமான செய்தி. சீக்கிரம் சொல். என்ன அது? யாரென்றே தெரியவில்லை. இரண்டு பேர் பர்வத எல்லைக்குள் நுழைந்துள்ளனர். தவக்கோலம் பூண்டுள்ளனர். ஆனால் கைகளில் வில்லும் தோளில் அம்பராத்தூளியும் உள்ளன. இப்படி ஒரு கோலத்தில் இதுவரை நான் யாரையும் பார்த்ததில்லை. வானரன் கூறியதைக் கேட்ட சுக்கிரீவன் முகத்தில் வியர்வை துளிர்க்கத் தொடங்கியது. அடுத்து அனுமனைத்தான் பார்த்தான். சுந்தரா! கலங்காதே சுக்கிரீவா. நான் போய் பார்த்து வருகிறேன். நிச்சயம் அது வாலியின் வேலையாக இருக்கலாம். நேர் வழிகளில் மோத வழியின்றி எல்லா குறுக்கு வழிகளையும் கையாளத் தொடங்கிவிட்டான் என் சகோதரன். யாராக இருந்தால் என்ன? நான் இருக்கும் வரை உனக்கு எந்த ஆபத்தும் வராது. அச்சப்படாதே. உன் ஆறுதல் மொழிகளுக்கு நன்றி. வருகிறவர்கள் மாயாவிகளாக இருக்க நிறைய வாய்ப்புள்ளது. பர்வதம் முழுக்க மாற்றங்கள் தெரிகிறது. யாராக இருந்தால் என்ன? நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ அச்சமின்றி இரு. அவர்களை சந்தித்து அவர்கள் யார் என்பது பற்றி அறிந்து கொள்வதே இப்போது என் முன் இருக்கும் பணி. நல்லது. கவனமாக செயல்படு. நான் பார்த்துக் கொள்கிறேன். அனுமன் புறப்படத் தயாரானான். சுந்தரா! இப்படியே செல்லாதே. மாறு வேடத்தில் செல். அதுதான் நல்லது. நல்லது சுக்கிரீவா. அனுமன் பதில் கூறிய சில நிமிடங்களில் வெண்பட்டுக் கச்சும் சிரசை மூடி மறைத்த வஸ்திரமுமாக ஒரு பிராமண இளைஞனைப் போல தன்னை மாற்றிக் கொண்டான். புறப்பட்டு விட்டான். ராம லக்ஷ்மணர் இருவரும் ரிஷ்யமுக பர்வத எழிலைப் பருகியபடியே வந்து கொண்டிருந்தனர். புற்றரவங்கள் அவர்களைப் பார்த்தன. அவற்றுக்கு லக்ஷ்மணன்தான் கணக்கு. ஆதிசேடன்தானே லக்ஷ்மணனாகி வந்திருக்கிறான். அந்தத் தொடர்பை அவை மறக்குமா என்ன? அண்ணா, இந்த பர்வதத்துச் சர்ப்பங்களுக்கு துளியும் அச்சமே இல்லை. பார்த்தீர்களா என்று லக்ஷ்மணன் கேட்டான். ராமன் பதில் கூறாமல் மர்மமாக புன்னகைத்தான்.
ஜன்ம காரணங்களை மாயை உணர விட்டுவிடுவதில்லை. லக்ஷ்மணனும் அம்மட்டில் விதிவிலக்கில்லை. அதே சமயம் அவர்களைப் பார்த்தபடியே பிராமண வேடத்தில் ஹனுமன் வந்தபடி இருந்தான். யாரோடு யார் சேர வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணம் உள்ளது. தேனுடன் கனி கலந்தால் அது தேனுக்கும் நல்லது, கனிக்கும் நல்லது. மாறுபாடுடைய சேர்க்கைகள் விவகாரங்களை விடுவிக்கின்றன. இங்கே ஒரு அற்புதச் சேர்க்கை நிகழப் போகிறது. காலகாலத்திற்கும் பக்தி, தொண்டு, அடக்கம், எளிமை, வலிமை, சாதுர்யம் என்கிற சகல நிலைப்பாடுகளுக்கும் உதாரணம் காட்டக்கூடிய ஒரு உன்னத நிகழ்வு நிகழப் போகிறது. நிகழ்ந்தும் விட்டது. ராம லக்ஷ்மணர் எதிரில் ஹனுமன். இருவரையும் பார்த்த மாத்திரத்தில், அதிலும் வெகு அருகில் பார்த்த மாத்திரத்தில் நெஞ்சத்தில் ஒரு இனம் புரியாத அமைதி. அதுவரை அனுப அனுபவித்திராத ஒரு இன்ப உணர்வு. ராமனுக்கும் அனுமனைப் பார்த்த பார்த்தபோது உள்ளுக்குள் ஒரு புத்துயிர்ப்பு. வில்லேந்தி வரும் வீர தவசிகளுக்கு என் வந்தனங்கள். அனுமன் வந்தனம் கூறி பேச்சைத் தொடங்கினான். நீ யாரப்பா? லக்ஷ்மணன் வினவினான். நான் நான் பார்த்தால் தெரியவில்லையா? நானொரு அந்தண புருஷன். வானரங்களிலும் அந்தணருண்டோ? லக்ஷ்மணனின் கேள்வி சற்று கீறியது. ராமனின் நயனங்களோ அனுமனை கூர்மையாக அளந்தபடியே இருந்தது. தீட்சைகளில் ஸ்பரிச தீட்சை, திருவடி தீட்சை, நேத்திர தீட்சை என்று மூன்று நிலைப்பாடுகள் உண்டு. அதில் நயன தீட்சை என்பது நொடிக்கும் குறைவான காலக்கதியில் நடந்து முடிந்து விடுவதாகும். பல குருமா குருமகான்கள் சிஷ்ய கோடிகளுக்கு நேத்திர தீட்சை வழியாகவே கருணை புரிந்து விடு விடுவார்கள். ராமனின் நேத்திர தீட்சையும் அனுமனிடம் அப்படியொரு அற்புதத்தைத்தான் செய்துவிட்டிருந்தது. அது அவன் வரையில் ஒளிவு மறைவின்றி பேசிடவும் தூண்டியது. அனுமனும் அப்போதே சரண் புகத் தயாராகி விட்டான். அதுவும் அவனையே அவன் அறியாதபடி. வீர புருஷர்களே, என்னை மன்னியுங்கள். தோற்றத்தில்தான் நான் அந்தணன். உண்மையில் நானொரு வானரன். அஞ்சனை என் தாய். வாயு என் தந்தை. அனுமன் என் திருநாமம். கிஷ்கிந்தைக்கு அரசனான வானர அரசன் சுக்ரீவனின் அமைச்சன் நான். தனது சகோதரன் வாலியினால் நாடிழந்து, பதவியிழந்து, கட்டிய மனைவியையும் இழந்து சுக்ரீவன் இந்த ரிஷ்யமுக பர்வதத்தில் தஞ்சம் புகுந்து வாழ்ந்து வருகிறான். வாலியும் எவ்வாறெனினும் சுக்ரீவனை அழித்திட முயன்றும் வருகிறான். அதன் காரணமாகவே தங்களையும் வாலியின் ஏவலாட் ஏவலாட்களாக தாங்கள் இருக்கக் கூடுமோ என்னும் எச்சரிக்கையான எண்ணமே என்னை அந்தண வடிவில் உங்கள் முன் வரச் செய்துள்ளது. அனுமனின் பதில் அடுத்து கேட்பதற்கு கேள்விகளே இல்லாதபடி எல்லா கேள்விகளுக்குமான பதிலாக விளங்கியதுதான் விந்தை. ஓம் சாய்ராம். ஜெய் ஸ்ரீராம்.